Wayanad MP பதவியை ராஜினாமா செய்கிறார் ராகுல் காந்தி. ராய்பரேலி எம்பியாக பதவியேற்பார் என மல்லிகார்ஜுனா கார்கே பேட்டி. வயநாடு மக்களவை தொகுதியில் பிரியங்கா காந்தி போட்டியிடுவார் என காங்கிரஸ் அறிவிப்பு. ராகுல் காந்தி இல்லாத குறை தெரியாமல் வயநாடு மக்களை பார்த்துக் கொள்வேன் என பிரியங்கா உறுதி. பால் விலையை லிட்டருக்கு 2 ரூபாய் குறைத்த ஆரோக்கியா நிறுவனம். தயிர் விலையும் கிலோவுக்கு 4 ரூபாய் குறைப்பு. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் மணிக்கு 65 கிலோமீட்டர் வேகத்துடன் நள்ளிரவில் கனமழை. இடி மின்னலுடன் பெய்த மழையால் தணிந்த வெப்பம். நான் முதல்வன் திட்டத்தில் லண்டனில் பயிற்சி முடித்த மாணவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலினுடன் சந்திப்பு. பயிற்சி நன்மைகள் மற்றும் திட்டத்தை மேம்படுத்துவது தொடர்பாக மாணவர்களிடம் ஆலோசனை கேட்டார். அமைச்சர் செஞ்சி மஸ்தானுக்கு புதிய பொறுப்பு வழங்கிய திமுக தலைமை. விழுப்புரம் வடக்கு மாவட்ட திமுக அவைத் தலைவராக நியமனம். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக புதுக்கோட்டை மீனவர்கள் 4 பேர் சிறைபிடிப்பு. ஒரு விசை படகையும் பறிமுதல் செய்து காங்கேசன் துறைமுகத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை. சென்னை திருவொற்றியூரில் பெட்ரோல் பங்க் கம்பம் மீது மோதி இளைஞர் உயிரிழப்பு. கடந்த ஆண்டு விபத்தில் சிக்கி மீண்ட நிலையில் மீண்டும் அதிவேகம் காட்டியதால் பறிபோன உயிர். பப்புவா நியூ கினிக்கு எதிரான உலகக்கோப்பை T20 போட்டியில் நியூசிலாந்து வீரர் ஃபெர்கியூசன் சாதனை. 4 ஓவர்கள் வீசி ரன் எதுவும் கொடுக்காமல் 3 விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்தல்.
வணக்கம் தமிழ்நாடு நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். ஒவ்வொரு முக்கியமான செய்திக்கு பின்னால் இருக்கக்கூடிய பின்னணி தகவல்கள், பல கோணங்கள், இவற்றை பகுப்பாய்வு செய்து வழங்கக்கூடியதுதான் இந்த நிகழ்ச்சி. இதில் முதலாவதாக ஒரு முக்கிய செய்தியை நாம் பார்க்கவிருக்கிறோம். வெளி மாநில பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகள் இயக்கம் தொடர்பான ஒரு முக்கிய தகவல் கிடைத்திருக்கிறது. அதனை முதலாவதாக பார்க்கவிருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து நியூஸ் அண்ட் வியூஸ் பகுதியில் 4 முக்கியமான செய்திகள். சசிகலாவினுடைய கருத்து, அதற்கு அதிமுகவினுடைய பதில் என்னவாக இருந்திருக்கிறது, குழப்பமாக இருக்கிறதா அதிமுகவிற்குள் என்ற அந்த செய்தியை பார்க்கவிருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து ரயில் விபத்துகள் தொடர்ந்து நடைபெறக்கூடிய நிலையில் இதற்கு யார் பொறுப்பேற்க வேண்டியிருக்கிறது, என்ன பிரச்சனை என்பது குறித்து பார்க்கவிருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து 4 மாநிலங்களுக்கான தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் பொறுப்பாளர்களை பாஜக நியமித்திருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய முக்கியத்துவம் என்ன என்பது குறித்தும் நாம் பார்க்கவிருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து பாட புத்தகங்களில் பாரத் என்றும் இருக்கலாம், இந்தியா என்றும் இருக்கலாம் என்று NCERT director தெரிவித்திருப்பது சர்ச்சையாக இருக்கிறது. இது குறித்த விவரங்களையும் நாம் பார்க்கவிருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் களம் என்னவாக இருக்கிறது, அதிமுகவினுடைய வாக்குகள் யாருக்கு செல்லும் என்பது பேசுபொருளாக இருக்கக்கூடிய நிலையில் அது சார்ந்த கருத்துக்களை நம்மோடு பகிர்வதற்காக அங்கு பொறுப்பு அமைச்சர்களில் ஒருவரான எஸ். எஸ். சிவசங்கர் நம்மோடு நேரலையில் இணையவிருக்கிறார். அவரோடு பேசலாம். தற்போது அந்த முக்கிய செய்தியை பார்க்கலாம். வெளிமாநில பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகள் இயங்குவதற்கு இன்று முதல் தடை என்பது ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட நிலையில் அதில் அவகாசம் கேட்டிருந்தார்கள். அதற்கு வாய்ப்பில்லை என்ற தகவல் நமக்கு கிடைத்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் வேல்முருகனிடம் கேட்கலாம். வேல்முருகன், இப்ப அவகாசம் வழங்கப்படுவதற்கு வாய்ப்பில்லையா?
அப்படியே தொடர்ச்சியாக தற்போது 7 மாத காலம் அளவிற்கு தற்போது இந்த வெளிமாநில பதிவெண் கொண்ட பேருந்துகளை இயக்குவதற்கு அனுமதி கொடுத்திருக்கக்கூடிய நிலையில இனி அதற்கான வாய்ப்பே இல்லை என்று தற்போது போக்குவரத்து துறை அதிகாரிகள் நமக்கு பிரத்யேகமாக தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கங்கள் தொடர்ச்சியாக கடந்த வெள்ளிக்கிழமை அன்று 3 நாட்களுக்கு தற்போது விடுமுறை நாள் என்பதனால அதற்கான அவகாசம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருந்தார்கள். இந்த நிலையில இன்றைய தினத்திலும் கூட 3 மாத காலத்திற்கு தற்போது இந்த பதிவெண்ணை மாற்றுவதற்கான அவகாசத்தை வழங்க வேண்டும் என்று அதற்கான கோரிக்கை வைப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில இன்று காலை போக்குவரத்து துறை அதிகாரிகளுடன் பேசும்பொழுது அதற்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரியான தகவல் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே போல இன்று தடையை மீறி இந்த வெளிமாநில பேருந்துகள் இயக்கப்பட்டால் கட்டாயம் சிறைபிடிக்கப்பட்டு அபராதம் விதிக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில NL என்று போட்டிருக்கக்கூடிய பேருந்துகளோ அல்லது AS, அதே போல MP இது போன்ற வெளி மாநில பதிவெண் போட்டிருக்கக்கூடிய அந்த பேருந்துகள்ல பொதுமக்கள் பயணிக்கக்கூடிய வகையில அவங்களுக்கு வந்து தற்போது இந்த தகவல்கள் அதிக அளவில் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்றும் போக்குவரத்துறை முனைப்போடு செயல்பட்டு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில இன்று முதல் திட்டமிட்டபடி இந்த வெளிமாநில பேருந்துகள் அனைத்தும் வந்து தமிழகத்தில் வந்து சிறைபிடிக்கப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அபிநயா.
வேல்முருகன், இந்த ஆம்னி பேருந்துகள் இயக்கம் தொடர்பான விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. தொடர்ந்து நாம் நியூஸ் அண்ட் வியூஸ் பகுதிக்குள் செல்லலாம். இதில் முதலாவதாக நாம் பார்க்கவிருப்பது சசிகலாவுடைய என்ட்ரி ஆரம்பமாகிறது என்று அவர் தெரிவித்த பிறகு அதிமுக தரப்பில் சார்ந்த கருத்துக்களை தெரிவிப்பதற்கான ஒரு தயக்கம் இருந்ததை பார்க்க முடிந்தது. ஆனால் நேற்றைக்கு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சசிகலாவிற்கு ஏற்கனவே அதிமுகவிலிருந்து எக்ஸிட் கொடுக்கப்பட்டு விட்டது, அவருக்கும் அதிமுகவுக்கும் என்ன சம்பந்தம் என்ற அந்த கேள்வியை அவர் எழுப்பியிருக்கிறார். இதில் மிக முக்கியமாக அவருடைய இந்த கருத்து, ஜெயக்குமாரனுடைய இந்த கருத்து எதற்கு பதிலாக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டி இருக்கிறது. மிக முக்கியமாக இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்த பிறகு அதில் 40 தொகுதிகளையும் அதிமுக கூட்டணி இழந்தது. இதனுடைய நீட்சியாக சசிகலாவுடைய அந்த செய்தியாளர் சந்திப்பு என்பது இருந்தது. அதிமுக முடிந்துவிட்டது என்று நினைப்பவர்களுக்கு அப்படி இல்லை, ஏனென்றால் இனிதான் தன்னுடைய என்ட்ரி என்று அவர் தெரிவித்திருந்தார். அதனையொட்டி அதிமுகவிற்குள்ளாக பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றன, சாதி பார்க்கப்படுகிறது போன்ற அந்த குற்றச்சாட்டுகளை சசிகலா முன்வைத்திருந்தார். அதற்கு முன்னதாகவே ஓபிஎஸ் சசிகலா இணைந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார்கள். ஒருங்கிணைப்பு என்பது அவசியமாகிறது, அப்போதுதான் எதிரியை வீழ்த்த முடியும் பலமாக என்ற அந்த கருத்தை அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அதே போன்று அதற்கு முன்னதாகவே ஓபிஎஸ் ஆதரவாளராக அறியப்பட்ட JCD Prabhakar அவர் அவருடைய ஆதரவிலிருந்து விலகி அதிமுக ஒருங்கிணைப்பு குழு என்ற ஒன்றை உருவாக்குகிறோம் என்று புகழேந்தி, KC Palaniswami ஆகியோருடன் இணைந்து செய்தியாளர்களை சந்தித்தார். ஓபிஎஸ் செல்லக்கூடிய பாதை சரியாக இல்லை போன்ற அந்த கருத்துக்களையும் அவர் தெரிவித்திருந்தார். எனவே இந்த ஒருங்கிணைப்பு என்பதற்கான ஒரு குரலாக இது ஒட்டுமொத்தமாக அதிமுகவிற்குள் நிறைய எழுந்திருக்கிறதா என்ற கேள்வி எழுகிறது. அதற்கு பதிலாகத்தான் ஜெயக்குமாரனுடைய அந்த செய்தியாளர் சந்திப்பில் அவருக்கும் சசிகலாவுக்கும் அதிமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை என்று தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையில் முன்னாள் அமைச்சர் வீரமணி செய்தியாளர்களை சந்தித்த போது இவர்களை கட்சியை விட்டு செல்ல வேண்டும் என்று நாங்கள் யாரையும் செல்லவில்லை, அனுப்பவில்லை, அவர்களாகத்தான் அதிருப்தியில் சென்றார்கள். எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய யாராக இருந்தாலும் கட்சியில் இணையலாம் என்று தன்னுடைய கருத்தை அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே பாஜகவுடன் கூட்டணி என்பது சார்ந்த பல்வேறு கருத்துக்கள் அதிமுகவிற்குள் இருப்பது போல அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்பதிலும் பல்வேறு கருத்துக்கள் முக்கிய நிர்வாகிகளிடையே இருக்கிறதா என்ற அந்த கேள்வி எழுகிறது. அதனால் இதனுடைய தாக்கம் என்னவாக கட்சிக்குள்ளாக இருக்கும், அடுத்தடுத்த கட்சியினுடைய செயல்பாடுகளில் என்னவாக இருக்கும் என்ற அந்த கேள்வி எழுகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த செய்தியாளர் சந்திப்புகளிலும் அவர் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்களின் அடிப்படையிலும் பார்க்கும்போது அவர் ஒன்றிணைப்பு என்பதற்கான வாய்ப்பே இல்லை என்பதை அவர் உறுதியாக இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. டிடிவி தினகரன் அதிமுகவில் இணைவதற்கான வாய்ப்பே இல்லை என்ற கருத்தை தெரிவித்திருப்பதையும் முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. திமுகவினுடைய பி டீமாக அதிமுக செயல்படுகிறது என்ற கருத்தையும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த குழப்பங்கள் எல்லாம் தேர்தலுக்குள்ளாக முடிய வேண்டிய ஒரு அவசியம் அதிமுகவிற்கு மிக நிச்சயமாக இருக்கிறது. ஏனென்றால் இது மக்களிடையே என்ன மாதிரியான தாக்கத்தை அல்லது என்ன மாதிரியான பார்வையை மக்களிடம் ஏற்படுத்தும் என்பதும் மிக முக்கியமான ஒன்று. அடுத்த